therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆக்டோபஸ் கரத்தில் சிக்கின எந்த ஒரு கட்சியுமே அதை சின்னபண்ணமாக்கி அதை தன்வயப்படுத்தாம விடாத அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணமா வட மாநிலங்களை பல கட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். அதே போலதான் தமிழ்நாட்டில் அதிமுக இப்பொழுது பாஜகவுடைய ஆக்டோபஸ் கரங்களை சிக்கிக்கொண்டு சின்ன பின்னம் ஆகிட்டு இருக்குது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டு உடைந்த போதே எல்லாரும் வெளிப்படையா சொன்னது இவர்களுக்குள்ள ரகசியமாக கூட்டணி உடன்படிக்கை இருக்குது, அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக மீண்டும் அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து போட்டி போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போலதான் போன வாரமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில இருக்கக்கூடிய தன்னோட கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு டெல்லி ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு கடைசியில என்ன பண்ணாருன்னா அமித்ஷாவை பார்க்கறதுக்கு திருட்டுத்தனமாக பல கார்களில் ஏறி பெருமாள் பிச்சை கணக்கா ஓடி போய் பார்த்துட்டு வந்தாரு. அப்பொழுது அமித்ஷா வந்துட்டு வெளிப்படையா ஓப்பனா சொன்ன ஒரு விஷயம், அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா உன் குடும்பத்தோட மொத்த குடும்பம் எங்க கையில இருக்குது, சிண்டை பிடிச்சி ஆட்டிடுவோன்னு சொல்லி மிரட்ட மன சாமபேத தான தண்டன்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயங்களையும் பயன்படுத்தி அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை பணிய வச்சப்ப எடப்பாடி பழனிசாமியத்துல ரெண்டே விஷயம் தான் சொல்லப்படுது. ஓசும் நாங்க உங்க அடிமை, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம், ஆனா அண்ணாமலை சொல்றதெல்லாம் கேட்டுக்க முடியாது. அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க ஆபீஸ் பக்கமே வரக்கூடாது, அண்ணாமலை தலைவராக இருந்தாக்க தொகுதி உடன்படிக்கையில பிரச்சனைகள் வரும், அதனால அண்ணாமலைய வந்துட்டு தலைவர் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் எங்களால கூட்டணியில வந்து பேசிக்கொள்ள கூட முடியாது அப்படின்னு வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறமேட்டு அமித்ஷாவும் வந்துட்டு என்னன்னாக்கா, சரி உங்களுடைய பேச்சுல வந்துட்டு நியாயம் இருக்கு, அதனால அண்ணாமலை மாத்துறதை பத்தி நாங்க பரிசீலனை பண்றோம், ஆனா நாங்க சொல்ற இன்னொரு விஷயத்தை நீங்க கேட்டுக்கணும். இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களும் அதிமுக மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களும் எல்லாரும் ஒன்றுபட்டு நின்னால மட்டும்தான் அதிமுக வந்துட்டு பலப்படும், இல்லைன்னா உங்களால திமுகவை எதிர்க்க முடியாது. ஏன்னா ஒரு திமுகவும் சரி அவங்களோட கூட்டணி கட்சிகளும் சரி ரொம்ப பலமாயிட்டே இருக்கிறாங்க. அரசு ரீதியா அவர்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஐடியாலஜிக்கல் அவங்க கூட்டணி வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்குது இருக்கும். அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள சிறு சிறு சலசலப்பு வந்தாலும் அந்த கூட்டணியை கூட எங்களாலேயே உடைக்க முடியல. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கெல்லாம் ஒன்றிணைந்து வந்தீங்கன்னா மட்டும்தான் அதிமுக வந்துட்டு பலப்படும், இல்லைனாக்கா அதிமுக தொண்டர்களே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, முடிவு பண்ணிக்கோங்க, அண்ணாமலை விஷயத்த நாங்க பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு அனுப்பி விட்டுட்டு அண்ணாமலை தரப்பை கூப்பிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணாமலையும் வந்து வழக்கம் போல பேப்பர்ல வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு, இங்க பாருங்க நான் வந்து விட கட்சியில இவ்வளவு பேர் சேர்ந்துருக்காங்க, இத்தனை இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா வந்துட்டு, ஏப்பா பேப்பர்ல இருக்க சோறு எப்படிப்பா வயிற்று பசி போக்கும், நீ சொல்றதெல்லாம் பேப்பர்ல தான் இருக்குது, எங்கப்பா ஓட்டா கன்வெர்ட் ஆகுது, சும்மா வந்து வெறும் வாய்ச்சாவடாதான் சொல்லிட்டு இருக்கிற. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவோட பாஜக தமிழ்நாட்டில் இந்த முறை கூட்டணி வச்சுதான் போட்டி போடப்படுது. உன்னால முடிஞ்சா கூட்டணிக்கு ஒத்துழைப்பு கொடு, இல்லையா கூட்டணியை கெடுக்காம கம்முன்னு வாயை மூடிட்டு நாங்க வேற ஆளை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அண்ணாமலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப விரக்தியிலே இருந்தாரு. அதுக்கு அப்புறமேட்டு அண்ணாமலையோட பதவி வந்து காலியாக போகுதுன்னு சொல்லிட்டு மீடியாக்களை வந்துட்டு பிரச்சனை இதான உடனே செய்திகள் ஊடுருவ செய்திகள் பரவ ஆரம்பிச்ச உடனே அண்ணாமலை தரப்பு என்ன பண்றாங்கன்னா, வேண்டாம் வேண்டாம் அதிமுக கூட்டணி வேண்டாம், வேண்டும் வேண்டும் அண்ணாமலை தான் வேண்டும்னு சொல்லிட்டு அண்ணாமலையோடைய டயப்பர் வார் ரூம் குரூப்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அந்த குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய அல்லக்கைகள் எல்லாம் போஸ்டர் அடிச்சு அங்கங்க ஒட்ட ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாஜகவுடைய தலைமைக்கும் சரி அதிமுகவுக்கும் சில கடுகடுப்பை வந்துட்டு உருவாக்கி இருந்தது. என்னடா தேசிய தலைமை வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்றாங்க, இவங்க நம்மளை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பும் கொஞ்சம் டென்ஷன் ஆனதாகவும், அதை விட டென்ஷனு அமித்ஷா வந்துட்டு இந்த விஷயத்த நானே கூட்டணி விஷயத்துல நானே வந்துட்டு இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது லுச்சா பையன் அண்ணாமலை நீ என்னடா வந்துட்டு இங்க வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அமித்ஷா தரப்புல வந்துட்டு அண்ணாமலை தரப்புக்கு டோசுகள் விழ ஆரம்பிச்ச உடனே இன்னொரு தகுதித்தமான வேலையை அண்ணாமலை தரப்பு வந்து பண்றாங்க. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி வந்து விடுபட போவது உறுதி. அதுக்கு பதிலாக அவர் அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சர் வந்துட்டு இணை அமைச்சராக ஆகப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை வந்துட்டு அண்ணாமலை தரப்பே வந்துட்டு பரவ விடுறாங்க. முதல்ல பாஜக வந்துட்டு அண்ணாமலைக்கு வந்துட்டு இணை அமைச்சர் கொடுக்கறதுக்கான எந்த, அதாவது வந்துட்டு ஆட்சி பணியில எந்த ஒரு பதவியும் அண்ணாமலைக்கு கொடுக்க கூடாது அப்படின்றதுல தேசிய தலைமை வந்துட்டு உறுதியா இருந்திருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பரப்புறாங்கன்னு அண்ணாமலையுடைய வளர்ப்பு தந்தை PL Santhosh குரூப்பை கூப்பிட்டு வச்சு விசாரணையும் பண்ணியிருக்கிறாங்க. PL Santhosh குரூப்ட வந்துட்டு சொல்லிட்டு என்ன நடக்குதாங்கன்னு சொல்லிட்டு விசாரிங்கன்னு சொல்லும்போது PL Santhosh தரப்பு வந்துட்டு அண்ணாமலை தரப்பு தொடர்பு கொண்டு பேசும்போது எங்களுக்கு கட்சி பதவி விட்டு தூக்குனீங்கன்னாக்க எங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு அதிகார பதவி ஆட்சி பதவி வேணும், இல்லைன்னா தமிழ்நாட்டுல அண்ணாமலையை வந்துட்டு ஒருத்தனும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலையோட வாய்ச்சவடாலால எல்லாமே நீங்க அதிமுக கூட்டணின்னு சொல்லிட்டீங்க, இப்பொழுது ஆனா எங்களுடைய மரியாதை வந்துட்டு இங்க மட்டுப்பட்டு போயிடுச்சு, எங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜோக்கர் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தரப்பு PL Santhosh தரப்பு இடம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அண்ணாமலைக்கு ஒன்றிய இணையமைச்சர் பொறுப்பை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அதுலயும் குறிப்பாக அண்ணாமலை தரப்புக்கு தனி பொறுப்பு தனி அதிகாரம், அதாவது ஒன்றிய இணையமைச்சராக இருந்தாலும் தனி பொறுப்பு தனி அதிகாரம். அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அமைச்சரவையில மொத்தம் 72 பேர் பக்கம் இருக்கிறாங்க. அதுல வந்து 30 பேர் வந்து கேபினட் மினிஸ்டராகவும் 36 பேர் வந்துட்டு இணை அமைச்சர்களாகவும் இருக்கிறாங்க. 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணை அமைச்சர்கள் தனி பொறுப்பு தனி அதிகாரம்னு சொல்லிட்டு இண்டிபெண்ட் பவரோட அவங்க இருக்காங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணை அமைச்சர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேபினட் மினிஸ்டருடைய கட்டுப்பாட்டுல இருந்து நேரடி பார்வையில இருந்து கொண்டு செயல்படக்கூடியவங்க. அவங்களுக்குன்னு எந்த ஒரு தனி அதிகாரமும் இருக்காது. அதான் வந்து பாத்தீங்கன்னா எப்ப அந்த ஃபைலை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா அந்த ஃபைலை எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பொறுப்பு தான் வந்து தவிர அவங்களுக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் செல்வாக்கும் அந்த அமைச்சரவையில இருக்காது. அப்படியே ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை மாதிரி, ஒரு பொம்மையை கீ கொடுத்தாக்கா அது என்ன விஷயமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா சுயாதீன அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், சுயாதீன அமைச்சர்கள், தனி பொறுப்போடு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சில துறைகள் இருக்கு. அந்த துறைகள்ல வந்துட்டு அவங்களே முடிவெடுத்து கையெழுத்து போட முடியும். மற்றவர்களால் அந்த மாதிரி கையெழுத்து போட முடியாது. அந்த மாதிரி ஒரு 5 அமைச்சர்கள் இருக்காங்க. இப்பொழுது அண்ணாமலை கேட்பது அந்த மாதிரி சுயாதீன அமைச்சரா தன்னை வந்துட்டு உருவாக்கணும், தனக்குன்னு வந்துட்டு சிக்னேச்சர் அத்தாரிட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டவொடனே இவனுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மடியில இடம் கொடுத்து என் தலையில கால் வைக்கிறான்னு சொல்லிட்டு அமித்ஷா, ஏற்கனவே அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகார வெறி பிடித்த நபர். அவர் அமைச்சரவையில 2 பேர்த்த வந்துட்டு ஏற்கனவே இணை அமைச்சரா வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டம்மி மாதிரி தான். அமித்ஷா இல்லாத நேரத்துல நாடாளுமன்றத்துல பேச முடியுமே தவிர அவர்களால மற்ற நேரங்களை வாய்ஸே கொடுக்க முடியும். இப்ப எல்முருகன்லாம் நாடாளுமன்றத்துல கேள்விகளுக்கு பதிலளிக்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாமலை வந்துட்டு அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சரவையில இவருக்கு தனி அதிகாரம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதும் அமித்ஷாவுக்கு தான் பயங்கர கடுப்பாயிடுச்சு. இவன் என்ன எனக்கே வந்து விபூதி அடிக்க பாக்குறான்னு சொல்லிட்டு. ஏன்னா அண்ணாமலையை பத்தி எல்லாத்துக்கும் வெளிப்படை தெரியும். தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இவன் ஹனி ட்ராப் பண்ணனால கர்நாடகாவிலே ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கும்போது பல பேர்த்துல ஹனி ட்ராப் பண்ணியிருக்கான் அப்படின்ற தகவல்லாம் இருக்கும் போது அந்த மாதிரி வேலையை வந்துட்டு இவன் தேசிய லெவல்லே பண்ணி நம்ம கட்சிக்கே பெரிய சிக்கலை உண்டாக்குவான். கேடி ராகவன் நம்ம தேசிய லெவலில் நம்ம கட்சியை வந்துட்டு கீழே கொண்டு போயிடும் அப்படின்றதுனால இவனை சும்மாலாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இது பண்ண முடியாது. ஏன்னா கட்சியில தேசிய லெவலில் அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலாம், ஒழுங்கா இருக்கன்னா இருக்க சொல்லி, இல்லைனாக்கா அவனுக்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்க முடியுமோ கொடுக்க முடியும், எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லி வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம், ஏன்னா என் மண் என் மக்கள் யாத்திரையில அவன் எந்த அளவுக்கு கொள்ளையடித்தான்னா தெரியும், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா எங்களால வந்துட்டு எங்களுடைய அதிகாரத்தை வச்சு ஒட்டு மொத்தமா தூக்கிட்டு அவனை அரசியல் அனாதையாக்க முடியும்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு வேற வழி இல்லாம இப்பொழுது அந்த செய்தியை வந்து டம்மி பண்ற மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க அண்ணாமலை தரப்பு. அதுக்கு அடுத்து வந்து இப்பொழுது வேற வழி இல்லாம அண்ணாமலை தரப்பும் சரி அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துட்டு எந்த ஒரு இடையூறுக்கும் நமக்கு கொடுக்குற பதவியை கொடுத்துட்டு கொடுக்கோ நம்ம வாங்கிக்கோ, நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இப்பொழுது ஓரங்கட்டுறதாகவும் தகவல்கள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய இணையமைச்சர் பதவி எப்படியாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்துட்டு செல்ஃப் இது இல்லைனாலும் பரவாயில்ல நார்மலா கொடுங்க அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அமித்ஷா தரப்புல அண்ணாமலைக்கு பதவி கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போதுதான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிற வேலையை தேசிய பாஜக தலைமை வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்கா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாம் ஒருங்கிணைத்து அதிமுகவில் வந்துட்டு அதிமுக வந்துட்டு பலப்படுத்தணும்னு சொன்னதுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ஒத்து வரல. அதை வந்துட்டு டெல்லியில வந்துட்டு அமித்ஷாவே எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததுக்கு அப்புறம் எக்ஸ்பிரஸ்ல தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி உறுதி என்பது போல பதிவு போட்டாக்கா எடப்பாடி பழனிசாமி இன்னும் 6 மாசம் இருக்குன்னு பம்புறதும், குறிப்பாக ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்களை கட்சியில சேர்க்க முடியாது அப்படின்றத தன்னோட பிடிவாதத்தை காட்டுறதும் அமித்ஷா தரப்பு வந்துட்டு ரசிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை முழுசா நம்ப முடியாது. தேர்தல் நேரத்துல கூட்டணி கிட்ட வரும்போது இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள எந்த விதமான தில்லாலங்கடி வேலையும் எடப்பாடி பழனிசாமி பண்ணுவாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 1000 அவதிப்படை அமாவாசைகளுக்கு சமம். பல பேர்த்துக்கும் முதுகுல குத்தி குழி கூட இருந்து குழி பறித்த நபர். அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நம்பவே முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஸ்டாண்டப்பா ஒரு ஆளை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு மீண்டும் வந்துட்டு நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லிக்கு வர வச்சிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா டெல்லிக்கு ரகசியமா போய் மீண்டும் நிர்மலா சீதாராமன் வந்து சந்தித்திருக்காங்க. ஏற்கனவே செங்கோட்டையனுக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு முதற்கொண்டு எல்லாம் கொடுப்பதற்கான வேலைகள் வந்து போயிட்டு இருக்கும்போது இப்பொழுது மீண்டும் டெல்லி பாஜக தலைமை செங்கோட்டையனை வரவழைத்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சந்தித்து பேச வச்சிருக்காங்க. அது போல நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா திடீரென அதிமுக எம்பி தம்பிதுரை அவர்களையும் CV Shanmugam அவர்களையும் கூப்பிட்டு வச்சுட்டு பேசியிருக்கிறாங்க. என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வருதுனாக்கா, ஒருவேளை நாங்க சொன்ன டிமாண்டை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு வந்துட்டு கூட்டணிக்கான வேலைகள் வந்து செய்யல அப்படின்னாக்கா அதிமுகவை ஒன்றுபடுத்தியே ஆகணும். அதுக்காக எடப்பாடி பழனிசாமியை குப்பையில போடுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அதுக்கு பதிலாக அந்த இடத்துல செங்கோட்டையனையும் கொண்டு வர போறோம். கூவத்தூர்ல செங்கோட்டையன் வந்துட்டு உங்களுக்கு சூட்கேஸ் கொடுக்கறதுக்கு அப்போது வந்துட்டு தயார் இல்லாம இருக்காங்க. அப்பொழுது பேசப்பட்டதுல 3 மடங்கு சூட்கேஸ் ஸ்வீட் பாக்ஸ் கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஏதாவது கோக்குமாக்கு காட்டினாக்கா செங்கோட்டையனை பொது அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆக்கணும், அதுக்கு வந்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து CV Shanmugam, Thambidurai போன்ற நபர்களை கூப்பிட்டு வைத்து பேசினதாகலாம் அங்க இருக்க தகவல்கள் வந்து தெரிவிக்குது. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு, ஏன்னா அதிமுக முழுக்க முழுக்கமே துரோகத்தால் உருவான கட்சி அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட இருந்து குளிப்பறிக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்றதுனால CV Shanmugam கூட வந்துட்டு எதிர்காலத்துல மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த சூழ்நிலையும் பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோட பதவி காலியாக போகுது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆப்பு ரெடியாக தான் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தான் பாஜக வந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கு அப்படின்றத சொல்லி ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறமான வேலைகளையும் பண்ணுவதோடு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிற வேலையையும் வேகமாக செய்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது தில்லாலங்கடி வேலை செஞ்சு கோக்குமாக்கு காட்டுனாக்கா அந்த இடத்த செங்கோட்டையன் வந்துட்டு ரீப்ளேஸ் செய்யப்படுவார் அப்படின்ற சூழல்ல தான் உருவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா 2 நாட்களுக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதிமுகவோட பாஜக கூட்டணி வைப்பது என்பது அது முதல்ல தமிழ்நாட்டை காலி பண்ணுதே இல்லையோ, முதல்ல அதிமுக கட்சியை காலி பண்ணிட்டு அது தேசிய லெவலில் எல்லாத்துக்கும் உதாரணம் இருக்குது. அதிமுகவை காப்பாத்துறதுக்காவது பாஜக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை இதோட முடித்துக் கொள்ளுதான் அதிமுகவுக்கு நல்லதுன்னு எச்சரிக்கை விடுத்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி கேட்கல. ஆக மொத்தத்தில் அதிமுகவை இந்த முறை முழுவதும் முழுங்கி ஜீரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்துட்டு முடிவு செய்திருக்கு அப்படின்றத இங்க வெளிப்படையா தெரியுது. நாட்கள் நெருங்க நெருங்க அடுத்து இந்த விஷயத்தை என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்த்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.